நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
என்னடா எல்லாரும் படிக்கிறாங்க?
பரீட்சை வருதுல அதான்.
எனக்கு படிக்கிற முடியா வரலடா Kirimi.
உனக்கு படிக்கிற மூடு வரலனா பரீட்சை வராம இருக்குமா?
கடுப்பா இருக்குடா.
எனக்கும் தான் கடுப்பா இருக்கே, எப்ப படிச்சு பெரிய ஆளா வருது? என்னடா சிரிக்கிற?
படிச்சாலும் பெரிய ஆள் ஆக முடியாது, வளர்ந்தாதான் பெரிய ஆள் ஆக முடியும்.
நீ சிரிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், இன்னைக்கு டெஸ்ட் இருக்கு, படிச்சிட்டியா?
டெஸ்டா?
அதிர்ச்சி ஐடியாதடி, ஆப்பு ரெடியா இருக்கே.
உயிர் விடுவது மூலம் உயிர்.
ஏய் Tappasu, அடுத்த வாரம் தானே எக்ஸாம், இப்பவே ஏன் ஓவர சீனு போடுற?
ஆ என்ன அடுத்த வாரமா? அடுத்த பேரு டெஸ்ட் இருக்குடி.
சும்மா கலாய்க்காத.
ஏ நம்ம டெரர் எனக்கு டெஸ்ட் வைக்கிறேன்னு சொன்னாரே, மறந்துட்டியா?
இப்படி சொன்னா நாங்க நம்பிடணுமா?
ஏ Water Tank எனக்கு டெஸ்ட் இருக்கு தானடி? ஆமா இருக்கு. போதுமா?
ஏ Tappasu, டெஸ்ட் சரியா எழுதுனா அவர் முட்டி போட வைப்பாரா?
இல்ல இல்ல, முட்டிக்கு முட்டி தட்டுவாரு. ஆக்சிஜன் மூலமாக உயிர் விடுகிறோம். ஆக்சிஜன் மூலமாக உயிர் விடுகிறோம். ஆக்சிஜன் மூலம்.
Good morning. Sit down. Bell அடிச்சிட்டாலே அது அடுத்த கிளாஸ் தான். அந்த அடுத்த கிளாஸ் என்னோட கிளாஸா இருந்தா அமைதியா இருக்கணும்னு சொல்லியிருக்கனா இல்லையா?
சார் நாங்க பேசல சார், படிச்சுட்டு தான் சார் இருந்தோம்.
Shut up. இன்னத்த டெஸ்ட்டுக்கு நேத்தே படிச்சிருக்கணும்ல, அதுக்கு கிளாஸ்ல சத்தம் போட்டு படிக்கிறதா? Sit down. இன்னைக்கு மொத்தம் ஐம்பது கேள்விகள் கேட்பேன். இங்கிலீஷ், மேத்தமேட்டிக்ஸ், சயின்ஸ்ல இருந்து கேட்கிற கேள்விகளுக்கு ஆன்சர் மட்டும் எழுதுனா போதும். இந்த டெஸ்டே ஜஸ்ட் உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்குங்கிறத நான் புரிஞ்சுக்கத்தான். இருபத்தஞ்சு ஆன்சர் கம்மியா எழுதுனா பேப்பர் கொடுக்கும்போது கடுமையான தண்டனை கிடைக்கும். புக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு டெஸ்ட் நோட் எடுத்து வைங்க. நான் கேள்வி கேட்டுட்டே இருப்பேன், நீங்க வரிசையா ஆன்சர் எழுதிட்டே இருக்கணும். யாரும் பார்த்து எழுதக்கூடாது. பார்த்து எழுதுறவங்களுக்கு தண்டனை எதுவும் கிடையாது. யாரை பார்த்து எழுதுறாங்களோ அவங்க ஆயிரம் தோப்புக்கரணம் போடணும்.
ஆஹா, இந்த அப்ரோச் பிடிச்சிருக்கு.
ரெடி? முதல் கேள்வி, சூரியனுக்கு அருகில் இருக்கும் கோள் எது?
டே Kirimi, கோல்னா என்னடா?
கொஸ்டினே புரியலையா? சுத்தம் போ.
ஐயோ,
பச்சையம் என்றால் என்ன? தேர்ட்டி டிகிரி முக்கோணம் அமைத்தல் என்றால் என்ன?
ஏன் குருவி, நீ சொன்ன தகவல் அதிகாரபூர்வமா உண்மைதானே?
சார், கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்யின்னு சின்ன வயசுல எங்க ஆயா எனக்கு சொல்லி கொடுத்துக்குது சார். நான் உங்ககிட்ட சொன்ன விஷயம் கன்ஃபார்மா உண்மை சார். தமிழ் அந்த ஸ்கூலுக்கு போறாரு போறாரு போறாரு
இவ்வளவு நல்ல ஸ்கூலை விட்டுட்டு எப்படி அந்த ஆளுக்கு போக மனசு வருது?
சார். எப்படி போவ மனசு வருதுன்னு கேளுங்க, அதுல ஒரு நியாயங்குது. நல்ல ஸ்கூலை விட்டு போறாருன்னு எதுக்கு எக்ஸ்ட்ரா பிட்டெல்லாம் சொல்றீங்க?
சரி, எப்படி பார்த்தாலும் இந்த தமிழ் இங்கிருந்து போறது தப்பு தானையா?
அட என்ன சார், அண்ணாச்சி வெயிட்டான அமௌண்ட்டை தட்டிக்கிறார் சார். அதான் தமிழ் சத்தமே இல்லாம எஸ் ஆக பாக்குறாரு.
யோ, நம்ம பள்ளிக்கூடத்துல ஆசிரியருடைய படைபலம் கம்மியா இருக்கு. இந்த மாதிரி நேரத்துல இந்த ஆள் வெளியே போனா நமக்கு தாயா அசிங்கம். விஷயமே இல்லாதவன் இந்த ஆளு வெறப்பா இருக்கிறத வச்சு இவன் ஒருத்தானவன்னு அண்ணாச்சி முடிவு பண்ணிட்டாரோ?
ஏன் சார் அண்ணாச்சி என்ன முடிவு வேணா பண்ணிட்டோம் சார். இப்போ நம்ம என்ன முடிவு பண்ண போறோம்
அதுதான் ஏன் எனக்கும் தெரியல. அந்த ஆளு இந்த ஸ்கூலை விட்டு போறதை நம்ம எப்படியா தடுக்க போறோம்?
சார்? எப்பமோ கடைசி பெல் ஆச்சுதும் பசங்களுக்கு முன்னாடி அந்த ஆள் தான் சார் பறந்தாச்சுன்னு ஓடுவாரு. இப்போ மணி எட்டாச்சு, ஆனா இன்னும் அவர் கிளம்பல.
அங்க அவன் என்னையா பண்றான்?
ஸ்டாப் ரூம்ல உக்கான்னு ஏதோ மாஞ்சி மாஞ்சி எழுதி நிற்கிறார் சார்.
என்னையா எழுதிக்கிட்டு இருக்கான்?
தெரியல சார், அநேகமா ராஜினாமா கடிதமா கூட இருக்கும்
சரி, டக்குன்னு ஏதாவது ஐடியா கூட.
சார். எனக்கு அப்படியெல்லாம் எதுவும் வராது சார். சென்டிமெண்டா தமிழ் இந்த ஸ்கூலை விட்டு போவாத அப்படின்னு கட்டி பூச்சி காலில் வந்து அழுதுட்டா.
அவன் ஒரு ஆளு, அவன் காலில் விழுந்து கண்டுபிடிக்கிறேன்னு சொல்ற. ஏன் இமேஜே கெடுத்துட போல இருக்க. நீ என்ன பண்ற, போய் அந்த வெத்தலவாயனை கூட்டிட்டு வா. அதுக்குள்ள நான் ஏதாவது யோசிச்சு வைக்கிறேன்.
ஆ சரிங்க சார்.
சார் கூப்பிட்டீங்களாமே,
ஆமா தமிழ், ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லுங்க சார்.
ரொம்ப குழப்பமா இருக்கு தமிழ், ஒரு முடிவுக்கு வர முடியல.
என்ன பிரச்சனை சார்?
தமிழ், நான் ஸ்கூலை விட்டு போலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அது சரியா தப்பான்னு எனக்கு தெரியல.
ஏன் சார் நீங்க இந்த ஸ்கூல் விட்டு போறீங்க?
கடன் தொல்லை ஓவர் ஆயிடுச்சு கிரகோரி, எப்படி அடைக்கிறதுன்னே தெரியல. நானும் பல வழிகளில் முயற்சி பண்ணி பார்த்தேன், வேலைக்கு ஆகல. என்னடா பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்த போதுதான் அண்ணாச்சி பெட்டியோட வந்து பார்த்தாரு. உன் மொத்த கடனையும் அடைக்கிறதோட கையில் ஒரு பெரிய அமௌண்ட்டும் தர்றேன், நீ என் ஸ்கூலுக்கு வந்துருன்னு சொன்னாரு. அஸ் எ சீனியரா நீ என்ன சொல்ற?
ஆஹா, அண்ணாச்சி ஆல்ரவுண்டரா இருப்பான் போல. எனக்கு அட்வான்ஸுங்கிற பேர்ல ஒரு சின்ன ஒரு கட்டு, இந்த கிழட்டு சிங்கத்துக்கு பெரிய பெட்டியா?
Sunnaambu Thalayan சூப்பரா போட்டு வாங்குறானே.
சொல்லு கிரகோரி, இப்ப நான் என்ன பண்ணட்டும்? கடன் அடைக்க அண்ணாச்சி கிட்ட கை நீட்டவா, இல்ல என் கடமை செய்ய அண்ணாச்சியை கெட் அவுட் சொல்லவா?
சார், நல்ல வாய்ப்பு வரும்போது அதை பயன்படுத்திக்கிறதா சார் புத்திசாலித்தனம். லட்சுமி வீடு தேடி வருது, கப்புன்னு புடிச்சு போடுங்க.
தடுமாறுவான்னு பார்த்தா படுவா ஸ்டெப் வச்சு ஆடுறானே.
இல்ல தமிழே, ஒரு இடத்துல வேலை செய்யும் போது காசு கிடைக்குதுன்னு இன்னொரு இடத்துக்கு தாவுறது தப்பு இல்லையா?
சார், எத்தனை வருஷமா வேலை பார்க்குறீங்க? என்ன பெருசா சம்பாரிச்சிருக்க போறீங்க? நீங்க கஷ்டத்துல இருக்கும்போது யார் வந்து உதவி பண்ணா? நியாயம் தர்மம்னு பேசத்தான் சார் நல்லா இருக்கும். ஆனா பத்து பைசாவுக்கு பெறாது. பேசாம அண்ணாச்சி ஸ்கூலுக்கே எகிரிடுங்க.
ஆமா சார், தமிழ் ஐயா சொல்றது கரெக்ட் தானே?
அப்ப அங்க போய் சேர்ந்துடலாம்னு சொல்றியா?
சேர்ந்துடலாம். ஆனா நீங்க ஸ்கூல்ல வேலை பார்க்க முடியாது.
ஆமாய்யா, அந்த ஸ்கூலுக்கு போயிட்டா அப்புறம் எப்படியா இந்த ஸ்கூல்ல வேலை செய்ய முடியும்?
இந்த ஸ்கூலுன்னு இல்ல சார், நீங்க எந்த ஸ்கூல்லயுமே வேலை செய்ய முடியாது.
என்னையா சொல்ற?
ஆமா சார், அந்த அண்ணாச்சி மேல பல ஊழல் வழக்குங்க இருக்கு. முக்கியமா அவர் ஸ்கூல் கட்டிக்கிற இடமே அவரோடது இல்லையா. அந்த விஷயமா கேஸ் நடந்துனுக்குது. அண்ணாச்சி கோர்ட்டுக்கு நடந்துனுக்குறாரு. கூடிய சீக்கிரம் ஜெயிலுக்கும் நடப்பாரு. கூட சேர்ந்து நீங்களும் நடக்க வேண்டியது இருக்கும், பாத்துங்க.
யோ, என்னையா சொல்ற?
ஆமா சார், கெட்டவங்க நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. அண்ணாச்சிய எப்போ வேணா என்கவுண்டரோ அரெஸ்டோ பண்ணுவாங்க. அப்போ யார் யாரெல்லாம் கூட இருக்கிறாங்களோ எல்லாருக்கும் ஆப்பு தான். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உங்க இஷ்டம், நீங்களே முடிவு பண்ணிங்க. வெள்ளை சட்டியா இல்ல கை வச்ச Manda பண்ணி. நானு நான் வரேன் சார்.
ஆஹா, குருவி கேட்ச் பண்ணி அழகா பாலை வீசிட்டு போயிட்டானே. ஆனா தமிழ்கிட்ட இருந்து எந்த ரியாக்ஷனையும் காணாமே.
ஓ, அண்ணாச்சி கிட்ட இவ்வளவு பிரச்சனை இருக்கா? இதை நம்ம யோசிக்கவே இல்லையே.
ஒர்க் அவுட் ஆகுது. தமிழ் குழம்பிட்டான், அப்ப போக மாட்டான்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கை தொழும் தேவதை அம்மா, அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா, இமை போல் இரவும் பகலும் என்னை காத்த அன்னையே.
கண்ணா, என்ன கண்ணா திடீர்னு பாட்டெல்லாம் பாடுற?
Kaby, நீங்க எப்போ வந்தீங்க?
நாங்க அப்பவே வந்துட்டோம்.
என்ன கண்ணா பாட்டெல்லாம் பாடுற, என்னாச்சு உனக்கு?
ஒன்னும் இல்லையே.
இப்பெல்லாம் நீ பாட மாட்டியே.
எனக்கு பாட பிடிக்கும், ஆனா நான் பாட மாட்டேன்.
ஏன் கண்ணா?
கண்ணு தெரியாதவங்கனாலே ஒண்ணு பாடுவாங்க, இல்லைன்னா ஏதாவது இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிப்பாங்க. நீங்களும் அப்படிதான் நினைச்சிருப்பீங்கல்ல?
ஆமாங்க கண்ணா.
அதான் எனக்கு பாட பிடிச்சா கூட நான் பாடுறதில்ல.
கண்ணா, நீ உங்க அம்மா மிஸ் பண்றியா?
இல்லையே,
பொய் கண்ணா.
நிஜமாதான் நான் ஒன்னும் எங்க அம்மாவை மிஸ் எல்லாம் பண்ணல.
அப்புறம் ஏன் கண்ணா இந்த பாட்டு பாடுன?
சும்மா பாட்டு நல்லா இருந்துச்சு, அதனால தான் பாடினேன்.
ஏன் கண்ணா மற்ற விஷயத்துல மட்டும் உண்மையை ஒத்துக்கிற, ஈஸியா எடுத்துக்கிற, உண்மையும் பேசுற, இதுல மட்டும் ஏன் கண்ணா அடம் பிடிக்கிற?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே.
இல்ல இல்ல, நீ உன் அம்மா அப்பா மிஸ் பண்ற.
அப்பாவெல்லாம் மிஸ் பண்ணல.
ஏன்னா அவர் உன்கிட்ட போன்ல பேசிட்டு இருக்காரு.
இல்லையே.
எங்களுக்கு தெரியும் கண்ணா, அவர் தானே நம்ம டூர் போறதுக்கு பணம் கொடுத்தாரு.
ம்
ஆனா உங்க அம்மா உன்கிட்ட பேசுறது இல்லல்ல, ஏன்
ம் அவங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
கண்ணா?
ஆமா, அவங்களுக்கு வேற பசங்கெல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் என்ன மாதிரி கிடையாது. அவங்களுக்கு கண்ணெல்லாம் நல்லா தெரியும்.
கண்ணா
அதனால தான் அவங்களுக்கு என்ன பார்க்கணும்னு தோணல.
அப்படிலாம் இல்ல கண்ணா, அம்மாவெல்லாம் அப்படி மறக்க முடியாது.
இல்ல, மறந்துட்டாங்க.
இல்ல இல்ல, மறக்க மாட்டாங்க.
எங்க அம்மா என்ன மறந்துட்டாங்க Tappasu. உங்களுக்கெல்லாம் உங்க அம்மா உருவம் தெரியும்ல? எனக்கு எங்க அம்மாவோட குரல் மட்டும்தான். ஒரே ஒரு வாட்டி கை கொடுத்தாங்க, எப்படி இருக்கேன்னு கேட்டாங்க. இப்ப கூட அவங்க கையை பிடிச்சா நான் கண்டுபிடிச்சிருவேன்.
அவங்க கிட்ட நீ பேசலையா கண்ணா?
ஒண்ணுமே பேசல, கோவம், அதனால பேசல.
ஏன் பேசல?
நிஜமாவா சொல்ற?
அது மட்டும் இல்ல, பேசுனா அழுதுருவேன்னு போல இருந்துச்சு. அதான் அவங்க அப்புறமா என் தாத்தா கிட்ட Kannan ஐ நல்லா பாத்துக்கோங்க, பணம் வேணும்னா அனுப்பி விடுறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அவங்கள பார்க்கல. சாரி, மொத தடவை கூட நான் அவங்கள பார்க்கலையே. அவங்க குரல் மட்டும் இன்னும் என் காதுக்குள்ளேயே இருந்துட்டு இருக்கு. எங்க போனாலும் எந்த புது சத்தம் கேட்டாலும் அது எங்க அம்மா குரல் தானான்னு தேடிக்கிட்டே இருப்பேன். அப்புறம் அவங்க குரல் நான் கேட்கல.
ஃபோன் கூடவா பண்ணல?
தாத்தாவுக்கு பண்ணுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஆனா நான் பேசுறதில்ல.
ஏன் கண்ணா?
தெரியல, ஆனா பேசல.
உனக்கு கஷ்டமா இல்லையா கண்ணா?
இருக்கும்,
அம்மா மேல கோவம் வரலையா?
வரும்.
கண்ணா
அப்பெல்லாம் தான் இந்த மாதிரி அம்மாவை புகழ்ந்து பாட்டா பாடுவேன்.
ஏன்?
இன்னா செய்தாரே ஒருத்தல், அவர் நாண நன்னயம் செய்து விடல். காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கைதொடும் தேவதை அம்மா, அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா. இமை போல் இரவும் பகலும் என்னை காத்த அன்னையே.
என்ன சார் ஏதோ பேசணும்னு சொன்னீங்க, சொல்லுங்க சார்.
நமக்கு இன்னொரு பிரச்சனை. ம்
Sorry sir.
கொஞ்சமாவது நான் ஒரு எச்சங்கிற மரியாதை உனக்கு இருக்கா? இதுக்கு தாயா அந்த கேப்ரியல் என்ன திட்டுறான் ஐயா?
என்ன திட்டுறாரா சார்?
இப்படி ஒரு பியூன் கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம உன்னை கலாய்க்கிறான். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, நீங்களாம் ஒரு எச்சமானு துப்புறான்.
என்ன சார் சீரியஸ் ஆயிட்டீங்க?
யோ, பள்ளிக்கூடத்து நிலைமை வெரி வெரி சீரியஸா போயிட்டு இருக்கியா? அதை பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமா?
என்ன சார் சொல்றீங்க?
ஆமையா, அடுத்தடுத்து நமக்கு அடிதான்.
என்ன சார் சொல்றீங்க?
முதல்ல அந்த அண்ணாச்சி புது ஸ்கூல் ஆரம்பிச்சான். ஊர்ல பண்றதுக்கு ஆயிரம் வியாபாரம் இருக்கும்போது பள்ளிக்கூடம் அவனுக்கு தேவையா?
பள்ளிக்கூடன்றது என்னமோ வேலையத்தவம் பண்ற வேலைன்னு நினைச்சிட்டு இருந்த வரைக்கும் அண்ணாச்சிக்கு ஸ்கூல் ஆரம்பிக்குன்னு தோணல. அது ஒரு பயங்கரமான பணம் தர்ற பிசினஸ், கூடவே கல்வி தந்த இமேஜ் வேற என்னன்னு தெரிஞ்சதை ஆரம்பிச்சிட்டாரு.
அதை விட கொடுமை, நம்ம சம்யுக்தா மாதிரி ஒரு திறமசாலி அங்க எச்சமா போனது.
ஆமா சார், அதுவும் ஒரு பெரிய இழப்பு தானே.
இது இப்படி ஆச்சா? அடுத்த பிரச்சனை, நம்ம ஸ்டாலின் அடிபட்டு படுத்த படுக்கையானது. நம்ம கை உடைஞ்ச மாதிரி ஆயிடுச்சியா. எதையுமே ஈஸியா சமாளிச்சு அதுக்கு ஒரு வழி சொல்ற நம்ம ஸ்டாலின் இல்லாதது பெரிய மிஸ்ஸிங்கயா.
அடுத்து அந்த சர்க்கஸ் துப்பாக்கியை ஸ்கூலுக்கு கொண்டு வந்ததுதான்.
யாரு? கேப்ரியலா?
அவர் தான்.
ஏன் அவருக்கு என்ன?
அவருக்கு என்னவா, மற்றவங்களால அப்பப்ப தொல்லை, இவர்னால எப்பவுமே தொல்லை தான். ரூல்ஸ் மேல ரூல்ஸ் போட்டு மிச்சம் மீதி இருக்கிறவங்களையும் காலி பண்ணி அனுப்பிடுவார் போல.
ஆளே இல்லாத டீ கடையில அவரு டீ ஆத்துற ஸ்பீடுக்குத சான்ஸே இல்ல.
சோ பண பிரச்சனை, ஸ்ட்ரென்த் பிரச்சனை, பில்டிங் பிரச்சனை, இதெல்லாம் பத்தாதுன்னு இன்னொரு புது பிரச்சனை.
என்ன சார்?
நம்ம கரஸ்பாண்டன் இனிமே இந்த ஸ்கூலை கவனிக்க போறது இல்லையா?
ஏன் சார் அவரு தான் எப்போதுமே இந்த ஸ்கூலை கவனிச்சது இல்லையே.
அப்புறம்
அவருடைய பையன் வர போறானாப்பா.
நல்லது தானே சார்?
என்ன நல்லது? அவர் பையன் இந்த ட்ரஸ்டிக்குள்ள யாரை கொண்டு வர போறான் தெரியுமா?
யாரா சார்?
முரளி அண்ணாச்சியே.
என்ன சார் இது, பாலுக்கும் காவல் பூனைக்கும் தோழனா எப்படி சார்?
எல்லாம் அப்படித்தான்.
ஒன்றும் புரியலையே சார்.
அவங்களுக்குள்ள என்ன டீலிங்னு ஒண்ணும் தெரியல. அண்ணாச்சி இந்த ஸ்கூலோட ட்ரஸ்டியில ஒருத்தர் ஆக போறாரு.
அப்ப அந்த ஸ்கூலு
அதுவும் நடக்கும்.
எனக்கு ஒன்றும் புரியலையே சார்.
அந்த அண்ணாச்சி உள்ள இருந்துகிட்டு எதுக்கும் அப்ளை பண்ணாம நம்ம ஸ்கூலுக்கு எந்த முன்னேற்றமும் நடக்க விடாம கொஞ்சம் கொஞ்சமா போட்டு தள்ளுவான் ஐயா. இன்னொரு பக்கம் அவன் ஸ்கூல் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துகிட்டே இருக்கும்.
சார் இதுக்கு அவர் ஸ்கூல்ல போய் சேர்ந்துருக்கலாமே.
இதெல்லாம் இப்ப இருக்கிற பிரச்சனை. பாப்போம். நாம ஒண்ணு பிளான் பண்ணா நமக்கு மேல இருக்கிறவன் இன்னொன்னு பிளான் பண்ணுவான்ல.
நம்ம எதுவும் செய்ய முடியாதா சார்?
இப்போதைக்கு எக்ஸாம முடிப்போம். அடுத்த வருஷ கதையை அப்புறமா யோசிப்போம்.
பரலோகத்தில் இருக்கும் பரமபிதாவே, எங்களை ரட்சித்து காத்தருளும். பாவியாக எங்களை மன்னித்தருளும். உங்கள் கருணையை எங்கள் மேல் பொழியும். சாத்தான் கிட்ட இருந்து எங்களை காப்பாத்து ஆண்டவரே. ஆண்டவரே, உங்களிடம் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். அப்பாவே, எம் அப்பாவே, ஐயாவே, என்னை காத்தருளும்.
டேய் போதும்.
என்னடா என்ன போதும்?
இங்க கேக்குது, நீ உங்க ஆண்டவர் கிட்ட கெஞ்சிருது.
கேட்டுருச்சா?
ம்.
பயமா இருக்குடா Kirimi.
ஏன்டா?
இன்னைக்கு தானே கேர் மார்க் தரேன்னு சொன்னாரு.
ம்.
வராது.
பேப்பர் வராதா?
இல்லடா, மார்க் வராது. ஐயோ சிரிக்கிறானே.
அம்மா தாயே மாரியாத்தா, நீ இந்த அம்மா என்ன சார் கிட்ட
என்னடி ஆச்சு?
அவ்வளோதான்.
என்ன அவ்வளவுதான்?
முடிஞ்சது நம்ம கதை.
என்னடி கதை முடிஞ்சது?
டெரர் வருவாரு, உன் கதையை சொல்லுவாரு. Good morning
Good morning sir.
ம், சிட் டவுன். ஆ.
பதிலுக்கு குட் மார்னிங்கே சொல்லியடா.
ரொம்ப கஷ்டம்டா. ஐயோ, இந்த பழக்கம் வேற இருக்கா அவருக்கு?
உங்ககிட்ட மொத்தம் எத்தனை கேள்வி கேட்டேன்?
என்னடா முதல்ல இருந்து வராது?
எத்தனை கேள்வி கேட்டேன்?
ஐம்பது சார்.
அதுல எத்தனை கரெக்டா எழுதுனா பாஸ்னு சொன்னேன்?
இருபத்தஞ்சு சார்.
என்னடா வாழைப்பழம் காமெடி மாதிரி சொல்றாரு?
அதுதான் இதுன்னு சொல்லி சமாளிக்க வேண்டியதுதான்.
ம் சரி, அது ஐம்பது சதவீதம் தான். ஸ்கூல்ல இருக்கிற மாதிரி முப்பத்தஞ்சு சதவீதம் பாஸ்னு வச்சா மொத்தமா நீங்க மினிமம் பதினேழு கொஸ்டினுக்காவது கரெக்டா ஆன்சர் பண்ணிருக்கணும். ஆமாவா இல்லையா? இந்த மொத்த கிளாஸ்லயும் பதினேழு மார்க் மேல எடுத்தது மூணே மூணு பேர் தான். அவங்க Kaby, வெண்ணிலா அண்ட் Kannan. உங்கள வேற யாருமே கிடையாது. என்ன பண்ணலாம் உங்களை?
சங்குதான்.
என்ன பண்ணலாம்?
நமக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு நம்ம கிட்டே கேக்குறாரா?
ஆமாண்டா.
ஒவ்வொருத்தருடைய கைத்தோலும் பிஞ்சு போற மாதிரி அடி பின்னிடலாமா? இல்ல ஸ்கூலை விட்டு துரத்திடலாமா? இல்ல உங்க அப்பா அம்மாவை கூட்டிட்டு வர சொல்லலாமா?
என்னடி இவரு நீங்களும் இல்லாம ஒரு கொடியை நடத்துறாரு, ஆப்ஷன்ஸ்ல கொடுக்குறாரு.
வாய மூடு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
என்னடி இவரு நீங்களும் இல்லாம ஒரு கொடியை நடத்துறாரு, ஆப்ஷன்ஸ்ல கொடுக்குறாரு.
வாய மூடு.
என்ன பண்ணலாம்? நான் எதுவும் பண்ண போறதில்ல. ஏன்னா இது உங்களோட தப்பு இல்ல, உங்களை தப்பா வழி நடத்தின ஆசிரியரோட தப்பு. உலகத்துல பிறக்கிற எல்லா குழந்தைகளும் நல்ல குழந்தைங்க தான். அவங்க நல்லவங்கள் ஆகிறதுக்கும் இல்ல அவங்க தப்பா போறதுக்கும் காரணம் அவங்க வாழ்ற சூழல். அதை விட முக்கியமான காரணம் ஆசிரியருடைய தப்பான வழிகாட்டுதல்.
எஸ், நீங்க இப்படி உருப்படாம போனதுக்கு முக்கிய காரணம் உங்க வாத்தியார் ஸ்டாலின். அவர் தான் நான் தப்பு சொல்லுவேன். வாழ்க்கையில சில விஷயங்களை மட்டும் தான் ஜாலியா எடுத்துக்க முடியும். சில விஷயங்கள் ரொம்ப சீரியஸ் ஆனது. அது அவர் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கவே இல்லை. முதல்ல நம்ம சில விஷயங்களுக்கு பயப்படணும். கடவுள் பயம், ஆசிரியர் பயம். இந்த பயமெல்லாம் இருந்தாதான் நாம ஒழுங்கான பாதையில போறோமான்னு நமக்கு தெரியும். உங்களுக்கு எது மேலையும் பயம் இல்லை. பயம் இல்லாதனால எது மேலையும் மரியாதை இல்லை. மரியாதை இல்லாதனால ஒழுக்கமே இல்லை. ஒழுக்கம் இல்லைன்னா எதுவுமே சரியா வராது. ஸ்டாலின் உங்களை எல்லாம் கெடுத்து குட்டிச்சவர் ஆக்கியிருக்காரு. முன்னையெல்லாம் வெளியில ரவுடித்தனம் பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ கிளாஸ்ல பண்ணிட்டு இருக்கீங்க. அவ்வளவுதான் வித்தியாசம். நீங்கெல்லாம் யாரும் திருந்தவே இல்லை. இது ஸ்டாலினோட முழுமையான தோல்வி. இப்படி ஒரு தப்பான Teacher சர்வீஸ்ல இருக்க கூடாது. உடனடியா அவர் இந்த ஸ்கூலை விட்டே போறதுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ண போறேன். உங்க எல்லா பிரச்சனைக்கும் அவர் தான் காரணம். உங்க எதிர்காலம் வீணா போனதுக்கு அவர் மட்டும்தான் காரணம். ஸ்டாலின் தான் மொத்த குற்றத்துக்கும் உடந்த. அடிக்கிறதா இருந்தா அவரை மட்டும்தான் அடிக்கணும்.
Water Tank எல்லாம் உங்களாலதான், உங்களால தான் சாருக்கு இவ்வளோ கெட்ட பேரு.